முருகர் துணை, Samy Realestate, Palladam. வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவிநாசிலேருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. அவிநாசி டு பல்லடம் பைபாஸ் ரோட்டில் புதுப்பாளையம் அப்படிங்கிற வில்லேஜில் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. அதாவது பைபாஸ் ரோட்லேருந்து ஒரு 1.25 கிலோமீட்டர் உள்ளே வரணும். தார் ரோட்டில் வந்தோம்னா இதாங்க சைட்டு. சைட்டுக்குள்ளே மண் ரோடுங்க. தார் ரோடு. தார் ரோட்டில் வந்தோம்னா சைட்டுக்குள்ளே மண் ரோடு தான். ஒரு 4 சைட்டு தள்ளி இந்த சைட் அமைஞ்சிருக்கு. சைட்டுக்குள்ளே ரோடு பார்த்திங்கன்னா 25 அடிங்க தார் ரோடு. பாருங்கள், இது வந்து தார் ரோடு. சைட்டுக்குள்ளே 25 அடி மண் பாதை. தார் ரோட்லேருந்து 4வது சைட்டுங்க. 4வது சைட்டு. இந்த மண் ரோட்டில் வந்தோம்னா 4 சைட்டு தள்ளி வந்தோம் அப்படின்னா பாருங்கள், பக்கத்துலலாம் வீடு அமைஞ்சிருக்குது. இந்த சைட்டில் பார்த்தீங்கன்னா 25 அடி ரோடு, இபி வசதி, தண்ணீர் வசதி, வாட்டர் டேங்க்கு, வாட்டர் டேபு எல்லா வசதிகளும் இந்த சைட்டுக்குள்ளே இருக்குது. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. நீங்கள் உடனடியாக வீடு கட்டலாம் அல்லது இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வாங்கி போடலாம். பல்லடம் இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்ரு, பைபாஸ் 3.5 கிலோமீட்ரு, பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ஒரு 4 கிலோமீட்ரு வருங்க. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் தான் நம்ம சைட் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த சைட்டு பார்த்தீங்கன்னா கார்னர் சைட்டு, ரெண்டு பக்கமும் ரோடு இருக்குதுங்க. தெம்பரம் ரோடு இருக்குது, மேவரம் ரோடு இருக்குங்க. இதுதாங்க பூமி சைட்டு. அந்த வீட்டோட எட்ஜு வரைக்குங்க. அதாவது ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 60 அடி, நீளம் பார்த்தீங்கன்னா 40 அடி, 60க்கு 40. சுற்றி பார்த்தீங்கன்னா வீடு இருக்குது. அதாவது 30க்கு 40, 30க்கு 40 ரெண்டு சைட்டுங்க. மொத்தம் 60க்கு 40. சுற்றி பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீடுங்க இருக்குது. இந்த வீட்டுக்கு நேர் ஆப்போசிட்டில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. உங்கள்கிட்ட வீடு, காடு, தோட்டம், சைட் இருந்தாலும் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த சைட்டோட ப்ரைஸ் 3 லட்ச ரூபா சொல்கிறாங்க. 2,80,000 ரூபாய்க்கு முடியுங்க. ஃபைனலாக வந்திருக்காங்க. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.